வணக்கம் friends, welcome to my channel. இன்று 9.6.2024 ஞாயிற்றுக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று சிறு தூர பயணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறும் நாளாக இருக்கும். பல நாளாக திட்டமிட்ட பிரயாணம்தான் இன்று நல்லபடியாக கைகூடி வருவதால் குடும்பத்துடன் சேர்ந்து நீங்கள் சிறு தூர பிரயாணம் செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். மேலும் பல நாள் முடிக்காமல் இருந்த வேலைகளையும் இன்று நல்லபடியாக முடித்து காட்டி மிகவும் மனமகிழ்வு அடையும் நாள். படிக்கும் வயதில் உள்ள மேசராசி மாணவர்களுக்கு பலவிதத்திலும் ஏற்றமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் நீங்கள் எதை செய்தாலும் எந்த வேலையை தொட்டாலும் அதற்கு எதிர்ப்பும் போட்டியும் இருந்து கொண்டே இருக்கும். நீங்களே சற்று நொந்துதான் கொள்வீர்கள், இந்த வேலைகளை எப்படி முடிப்பது, எப்படி அடுத்த கட்டத்திற்கு நகர்வது என்று. ஆனால் எதிர்பாராத விதமாக மதியத்திற்கு பிறகு சற்று மாற்று வழியில் சென்று உங்கள் வேலைகளை செய்வதாலும், மேலும் அனைத்து தடைகளும் மதியத்துக்கு பிறகு விலகுவதாலும் உங்கள் காரியங்கள் கைகூடுவதோடு பலரது பாராட்டும் பெறும் நாளாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு அனைத்தும் சாதகமாகி பெருத்த பொருளாதார வரவும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனி திறமையை காட்டி மாபெரும் ஏற்றமும் லாபமும் அடைவீர்கள். இதுவரை அடைய முடியாத இலக்கை இன்று மிக எளிதில் அடைந்துவிட்டு இன்று மதியத்திற்கு பிறகு பல நாளாக நீங்கள் சந்திக்க விரும்பிய உங்கள் நண்பர்களை சந்தித்து மகிழும் நாளாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு நீங்கள் அடைய போடும் லாபத்தை எண்ணி நீங்களே சற்று பெருமைதான் பற்றிக்கொள்வீர்கள். இன்று ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, பலர் இருக்கும் சபையில் நீங்கள் தனி மனிதனாக புகழப்படும் நாளாக இருக்கும். காரணம், உங்கள் செயல்பாடு யாவும் வித்தியாசமாகவும் மற்றவர்களுக்கு உபயோகமாகவும் இருப்பதோடு ஒரு மாபெரும் சாதனையை இன்று நிகழ்த்தும் சூழ்நிலையும் ஏற்படும். இது நீங்கள் பல நாளாக திட்டம் போட்ட ஒரு வேலைதான் இன்று நல்லபடியாக முடிக்கும் சந்தர்ப்பம் ஏற்படுவதோடு உங்கள் தொழிலிலும் இன்று நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். இன்று மிகவும் சிறப்பான நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எப்பொழுது போகும் வழியில் செல்லாமல் சற்று மாற்று யோசித்து உங்கள் வேலைகளை செய்வதால் வேலைகள் நல்லபடியாக முடிவதோடு உங்களை சார்ந்தவர்களுக்கும் அது உதவியாக இருக்கும். மேலும் பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு வேலையையும் கையில் எடுத்து நல்லபடியாக முடிப்பீர்கள். இன்று படிக்கும் வயதில் உள்ள சிம்மராசி மாணவர்களுக்கும் பலவிதத்திலும் ஏற்றம் உண்டாகும் நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கன்னிராசி.
கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று ஒரு தனி பாதையை உருவாக்கிக் கொள்வீர்கள். பல நாளாக மற்றவர்களின் கருத்தை கேட்டே அனைத்தும் செய்தீர்கள். அதனால் பெரிய ஏற்றமும் லாபமும் ஏற்படவில்லை. இன்று உங்கள் சொந்த முயற்சியால் அனைத்தும் செய்து மாபெரும் லாபத்தையும் பார்ப்பீர்கள். இதனால் உங்களுக்கு பெருமையும் கௌரவமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்காததால் சற்று ஒரு குழப்பம் நிறைந்த நாளாகவே இருக்கும். இருப்பினும் உங்கள் மன தைரியத்துடன் அனைத்து வேலைகளும் செய்வதால் குழப்பமாக இருந்தாலும் உங்கள் அத்தியாவசிய வேலைகளை செய்து முடித்து விடுவீர்கள். நாளைய தினம் என்ன செய்வது என்று இன்றைய சில திட்டங்களையும் போட்டு வைத்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இன்றைய வேலையில் இறங்குவீர்கள். இன்று உங்கள் தன்னம்பிக்கையும் தைரியத்துடன் இருந்தீர்கள் என்றால் நல்ல நாளாகவே மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசை ஒன்று நிறைவேறும் சந்தர்ப்பம் ஏற்படும். அதை நிறைவேற்றுவதற்கு உங்கள் உடன் இருப்ப சொந்த பந்தங்களோ நண்பர்களோ கூட வந்து மிகவும் உதவியாக இருந்து நிறைவேற்றி கொடுப்பார்கள். இதனால் மிகவும் மன நிறைவு அடைவதோடு இந்த நாள் இறுதியில் நீங்கள் பணவரவும் அதிகமாக பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று தொட்டது துலங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று தனி முத்திரை பதிக்கும் நாளாக இருக்கும். பல நாள் ஆசைகளை நிறைவேற்றுவதோடு உங்கள் தனி திறமையை காட்டி உங்கள் வேலையை செய்வதால் பலரும் இன்று உங்களை பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் உங்களால் ஏற்றம் உண்டாகும் நாள். இன்று மிகவும் கொண்டாட்டமும் குதூகலம் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அடுத்தவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதே தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். மேலும் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை பெற்றுத்தரும். மேலும் சிறு சிறு உடல் உபாதைகளும் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதால் எதிலுமே கவனமாக இருந்து தெய்வ வழிபாடு செய்வதால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று பல நாள் குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் பல நாளாக ஒரு விஷயத்தை எண்ணி கவலைப்பட்டு கொண்டே இருந்தீர்கள். இதை எப்படி தீர்க்கப் போகிறோம் என்று. இன்று உங்களே அறியாமல் அனைத்தும் நல்ல விதமாக தீர்வதோடு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று ஒரு பொன்னான நாளாக இருப்பதால் மிகவும் மனநிறைவு அடைவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்.
மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சமுதாயத்தில் போற்றத்தக்கும் மனிதராக கொண்டாடப்படும் சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்ட காரியம்தான் இன்று நல்லபடியாக நிறைவேற்றுவதோடு பலருக்கும் உதவி செய்யும் சூழ்நிலை ஏற்படும். மேலும் ஒரு பொது கூட்டத்திற்கும் நீங்கள் சென்று வரும் சந்தர்ப்பம் ஏற்படும். குடும்பத்தாரும் இன்று உங்களுக்கு அனைத்திலும் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். இன்று மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.